Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Crime Selvaraj இவர் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிஸ்ட். இவர் பேசு சேட்டா பேசு சேனலில் ஸ்ரீமதியின் மரணத்தை பற்றி பேசியிருக்கார். அப்படி என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கையே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அவங்க சூசைட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் வந்து டாக்டர் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு 4 ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸு அவங்க செகண்ட் ஒப்பீனியன் கொடுத்ததும் அதுதான். ஜிப்மர் கொடுத்த அவங்க ஒரு ஒரு குழு டீம் வந்து அதை அனலைஸ் பண்ணி அதுவும் சப்மிட் பண்ணதும் அதான் சொல்கிறாங்க.
அதாவது போலீஸ், டாக்டர்ஸ் இவங்க எல்லாருமே இந்த மாணவியின் மரணம் ஒரு தற்கொலைன்னு சொல்லிட்டாங்களாமா. ஆனால் ஒரு சிலர் மட்டும் இதை கொலைன்னு சொல்கிறாங்களாமா. இவர் இதை தற்கொலைன்னு சொல்கிறதுக்கான காரணங்கள்லாம் பாருங்களேன்.
நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன். நீங்கள் நிறைய இந்த மாதிரி சூசைட் கேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கேருந்து குதிச்சாங்கன்னா மினிமம் 2 அடி 3 அடி தள்ளி தான் குதிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற சர்ஃபேஸில் நின்றுக்கிட்டு குதிச்சா இப்படி. ஆனால் இந்த சம்பவத்தில் அந்த பொண்ணு வந்து இந்த பேரப்பட் வால் மேலே 1 2 3 ரெயிலிங் இருக்குது, இரும்பு கம்பி போட்டிருக்காங்க, அதுக்கு மேலே சன்ஷேட் இருக்குது. ஸோ ஜென்ரலாக அந்த அந்த ரெயிலிங் மேலே ஏறுறதுக்கு உங்களுக்கு பிடிச்சி ஏறுறீங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. தேர்டில் ஏறி நிற்கும் போது உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. ஏன்னா ஃபஸ்ட்டில் ஏறும்போது மேலே பிடிச்சிப்பீங்க, இப்போ மேலே நிற்கிறீங்க, உங்களால் மேலே எதுவும் ஹோல்டுக்கு வழி இல்லை. சன்சைடு தள்ளி இருக்குது, 2.5 அடி 3 அடி தள்ளி இருக்குது. அஸ் அ கிரைம் ரிப்போர்ட்டராக நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா அங்கே அது வந்து ஒரு ரோலாக ஒரு உருளையாக இருக்குது, அது சிலிண்ட்ரிக்கலாக இருக்குது, அது மேலே உங்கள் கால் நிற்காது. அப்போது ஆப்வியஸாக you will topple.
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மேலேருந்து கீழே குதிச்சா கொஞ்சம் தள்ளி தான் விழணும். ஆனால் அந்த செவத்துக்கு நேராகவே விழுந்திருக்காங்களே, அது எப்படின்றத விளக்குறாரு. அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக இந்த 3 கிரில் மேலேயும் ஏறுறாங்களாம். ஏறிட்டு மேலே ஏறிட்டு பேலன்ஸ் இல்லாமல் நிற்கிறாங்களாம். பேலன்ஸ் இல்லாதனால அங்கேயே சுழந்து அப்படியே அங்கேயே கீழே விழுந்துறாங்களாம். முதல்ல சூசைட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியா ஏறி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, முதல்ல ஒருத்தரால் இந்த மாதிரியான கிரில் மேலே ஏறவே முடியாது. காரணம், அதுக்கு ஒரு 2 அடிக்கு மேலேயே சன்ஷீல்டு இருக்குது. சன்ஷீல்டு இடிக்குன்ற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாமல் சொல்கிறாரு. இவரெல்லாம் உண்மையாகவே கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டாக என்ன? இது கூட பரவாயில்லைங்க. இன்னொன்று சொல்கிறாரு பாருங்க.
கீழே விழும்போது ஏன் அப்போ அவங்க தலை செதறலை, எதுவும் பிரச்சனை இல்லை, ரத்தமே இல்லைன்றதுக்கு காரணம் இந்த மர கிளைகள்ல விழுந்து விழுந்து கீழே போய் அப்படி விழுந்ததுனால என்ன நடந்திருக்குன்னா ஒரு குஷன் எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு நேரடியா எந்த அடியும் படலை. அப்படி விழுந்ததுனால என்ன நடந்திருக்குன்னா ஒரு குஷன் எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு நேரடியா எந்த அடியும் படலை.
இன்ஸ்டெட் அவங்களோட விலா எலும்புகள்லாம் நொறுங்கி உள்ளே இருக்கிற பாடி பார்ட்ஸை பஞ்சர் பண்ணிடுது. பஞ்சர் பண்ணதுனால உள்ளே இருக்கிற ரத்தம்லாம் ஒழுகி உள்ளே நிற்கிது.
அதாவது அங்கே செடி கொடிகள்லாம் இருக்காம். அந்த மரங்கள் கொடிகள் மேலே விழுந்தனால ஒரு குஷன் எஃபெக்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சாம். அந்த குஷனில் விழுந்து விழுந்து கீழே வந்து விழுந்து ரத்தம் வரலையாம். அவ்வளோ ஃபோர்ஸாக அந்த செடி கொடிகள் மேலே விழுந்தாங்கன்னா அந்த மரக்கிளைகளோ இல்லை அந்த கொடிகளோ பயங்கர சேதாரமாக இருக்கும். இவரே சொல்கிறாரு குஷன் எஃபெக்ட் உருவாயிருக்குன்னு. அடுத்து இவரே சொல்கிறாரு அந்த பொண்ணோட விழா எலும்புகள்லாம் நொறுங்குனனால இறந்துட்டா அப்படின்றார்.
இன்ஸ்டெட் அவங்களோட விலா எலும்புகள்லாம் நொறுங்கி உள்ளே இருக்கிற பாடி பார்ட்ஸை பஞ்சர் பண்ணிடுது. பஞ்சர் பண்ணதுனால உள்ளே இருக்கிற ரத்தம்லாம் ஒழுகி உள்ளே நிற்கிது.
முதல்ல குஷன் எஃபெக்ட் ஃபார்ம் ஆனால் எப்படி எலும்புகள்லாம் நொறுங்கும்? இந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் இவங்களையே மேலேருந்து கீழே விழுந்து காமிக்க சொல்லணும். குஷன் எஃபெக்ட் அப்போ ஃபார்ம் ஆகுதா இல்லையான்னு அப்போ தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவர் இன்னொன்று சொல்கிறாரு,
இந்த மாதிரி எல்லாமே ஸ்பெக்குலேஷனில். இதுக்கு வந்து ஒருத்தர் கேட்டாங்க, அப்போ போலீஸே வந்து உண்மையை ஒத்துக்கலாம்ல, போலீஸ் வந்து ஓப்பனாக சில விஷயங்களை சொல்லாமே, அவங்களே வீடியோவை லீக் பண்ணியிருக்கலாமே, அவங்க ஏன் சிசிடிவியை ரிலீஸ் பண்ணலை அப்படின்ற விஷயமும் பேசப்பட்டது. வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது ஒவ்வொருத்தரோட பார்வை வேற வேற மாதிரி இருக்கும்னு சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரு இன்டென்ஷனில் ஒரு விஷயத்த சொல்ல, அது நீங்கள் புரிதல் வேற மாதிரி போனால் அது நெகட்டிவாக தான் போகும்.
மேலே இருந்து கீழே விழுந்த ஃபூட்டேஜை காமிச்சாங்கன்னா போலீஸுக்கு கெட்ட பேர் வந்துருமாமா. அதனால் அந்த ஃபூட்டேஜஸ்லாம் காமிக்கலையா. அப்போ எதுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள ஃபூட்டேஜையும் பின்னாடி உள்ள ஃபூட்டேஜையும் லீக் பண்ணுறாங்க? ஏன்னா அவங்களால விழுந்ததை காமிக்க முடியாது. அவங்க காமிச்ச எல்லா சிசிடிவி ஃபூட்டேஜஸுமே ஃபேக்கான சிசிடிவி ஃபூட்டேஜஸ் மட்டும்தான்.
நீங்கள் வந்து நாட்டாம மாதிரி தீர்ப்பை ஃபஸ்ட்டு எழுதிட்டீங்க. என்ன தீர்ப்பு எழுதிட்டீங்கன்னா, இது வந்து கொலை தான், அதுக்கு தேவையான, அதாவது கொலைன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் அதை அப்ரோச்சே பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நாட்டாம மாதிரி தீர்ப்பை ஃபஸ்ட்டு எழுதிட்டீங்க.
முதல்லையே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணலங்க, நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணீங்க இது தற்கொலைன்னு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட வரல. இறந்த அடுத்த நாளே போலீஸும் நியூஸ் மீடியாக்களும் அப்புறம் உங்களை மாதிரி காசுக்கு விலை போனவர்களும் இது தற்கொலைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் தான் ஆராய்ந்து பார்க்காம அவசர அவசரமாக தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் நீங்கள் நாட்டாமைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நாட்டாமைகள் கூட ஒரே நாளில் விசாரித்து தீர்ப்பு சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் இருக்கீங்களே, ஒரு கேஸுக்கு தீர்ப்பு சொல்ல 5 ஆண்டுகள் எடுத்துப்பீங்க. அப்பையும் தவறான தீர்ப்பு தான் சொல்லுவீங்க. இவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு கேளுங்களேன்.
அப்படி பயமுறுத்துகிற மாதிரி யாரும் பண்ணதில்லை. நான் வேணால் நிறைய பேர் பயமுறுத்திருக்கேன், சும்மா அப்படி சொல்லி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பண்ணதில்லை. நான் வேணால் நிறைய பேர் பயமுறுத்திருக்கேன், சும்மா அப்படி சொல்லி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு, சும்மா அப்படி சொல்லி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. நான் வேணால் நிறைய பேர் பயமுறுத்திருக்கேன், சும்மா அப்படி சொல்லி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு.
அதாவது சும்மா பொய் சொல்லி அடிச்சு விடுவாராமா. இதே தான் இங்கேயும் பேசியிருக்காரு, சும்மா கதை அடிச்சு விட்ருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் திட்டமிட்டு சமூக ஊடகங்களில் பேச வைக்கிறாங்க. அதுவும் இந்த பேசு சேட்டா பேசு சேனலில் போய் பாருங்கள், எல்லா வீடியோங்களுமே அப்படி தான் இருக்கும். இதில் நமக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு வந்த ஒரு சில தம்பிகளும் கூட இப்போ இந்த சேனலில் பயணிக்கிறாங்களே, அவங்களுக்கு உண்மையிலேயே இதெல்லாம் தெரியுமா, இல்லை தெரியாமையே பயணிச்சுட்டு இருக்காங்களா?
யூடியூப் சேனல்களில் இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் ஏன் பேச வைக்கிறாங்கன்னா, பெரிய பெரிய தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் பொய் செய்தியை பரப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் அனைவரும் சமூக வலைத்தளங்களில் தான் செய்திகளை பார்க்குறாங்க. அதனால தான் சமூக வலைத்தளங்களையும் இந்த மாதிரியான ஆட்களை விட்டு பேச வைக்கிறாங்க. இவர் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அருமையாக பேசுவார். ஆனால் கடைசியில் முடிக்கும்போது கள்ளக்குறிச்சி மாணவி தற்கொலை தான் செய்து கொண்டாள் அப்படின்ற எண்ணத்தை மக்கள் மனசில் பதிய வச்சுட்டு போயிட்டே இருப்பார். நம்ம Aindham Tamizh Sangathil இந்த கள்ளக்குறிச்சி மாணவியை பிண்டாரிகள் சடங்கு கொலை தான் பண்ணியிருக்காங்க, இது ஒரு நரபலிதான்னு பல ஆதாரங்களோட சொல்லியிருந்தோம். இவரால் முடிஞ்சால் நம்ம கொடுத்த ஆதாரங்கள்லாம் பொய்ன்னு இவரால் நிரூபிக்க முடியுமா? சமூக வலைத்தளத்தில் இந்த மாதிரியான ஆட்கள் பல பேர் இருக்காங்க. அவங்க பேசுகிற பேச்சில் மயங்கிடாமல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஆராய்ந்து பார்த்தாலே இந்த மாதிரியான ஆட்களை நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.